நம்ம வந்து சிந்திக்காமல் கவனக்குறைவாக இருக்கும்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைகளில் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்க்கையே வந்து நம்மளுக்கு வெறுத்து விடுகிறது. நிலைகள் குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம், இன்னும் காற்று காலங்கள், இன்னும் இரவு பகல், இந்த பூ பூமியில் படைக்கப்பட்ட விஷச்சந்துகள் எல்லாவற்றையும் இந்த மனிதன் வந்து பாதுகாத்து வாழ்ந்து கொண்டிருக்கான். நபித்தோழர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பதுர் என்ற ஒரு இடத்துல அவர் போராட்டம் பண்ணாங்க. அதனால் ஒரு அது ஒரு நிலையாக இருக்கின்றது, ஒரு வரலாறாக. பதுருவில் கலக்கமான சூழ்நிலையில் நீங்கள் மிகவும் சக்தி குறைந்தவர்களாக இருந்தபோது அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தான். எல்லா புகழும் இறைவனுக்கே. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற இரக்கமுடையவன், தீர்ப்பு நாளின் அதிபதியாக இருக்கின்றான். அவனையே நாம் வணங்க வேண்டும், அவனிடமே நாம் உதவியும் தேட வேண்டும். அதுவே நேரான வழியாக இருக்கின்றது. இறைவனிடமிருந்து வந்தது அது. அகிலங்களிலிருந்து இறக்கி அருளப்பட்டதுனால அது ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கு வழிகாட்டப்படுறதுனால அது இறைவனுடைய வேதம், அது இறைவனுடைய வாக்கு என்ற நிலையில் உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் அதை பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். அந்த நிலையில் இன்றைக்கி வந்து நம்ம quranல இருந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி அது வந்து நம்மளுக்கு அது வழிகாட்டுது அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு மனிதர்களும் அது நம்ம வந்து அதை வந்து கவனித்து பார்க்கணும். அது எப்படி அதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டுது அப்படின்ட்டு. இந்த quran வந்து திருமறை பொதுமறை அப்படின்னு சொல்லப்படுகிறதுனால அது மதம் சார்ந்த கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய மத ரீதியாக நிறைய நடக்கிறதுனால அந்த quran மதத்தை போதிக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அது மதத்தை போதிக்கவில்லை, மனித நேயத்தை அது போதிக்கிறது. இன்னும் ஒவ்வொரு மனிதனும் வாழும் வாழ்க்கையில் வாழ்க்கை என்பது பெரிய போராட்டம் என்று இந்த மனிதன் சொல்லிக்கிட்டே இருக்கான். வாழ்கிற வாழ்க்கையில் அது ஒரு பெரிய போராட்டம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் quran என்ன சொல்லுது அப்படின்னா, வாழ்க்கை என்பது போராட்டம் அல்ல, அது ஒரு நல்ல உயிரோட்டம். அது வாழ்க்கை என்பது உயிரோட்டம், அது நல்ல போராட்டம் கிடையாது அப்படின்னு. இப்போ ஏன் போராடுறோம் அப்படின்னா, நம்முடைய நிலைகள் நம்ம வந்து சிந்திக்காமல் கவனக்குறைவாக இருக்கும்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைகளில் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்க்கையே வந்து நம்மளுக்கு வெறுத்து விடுகிறது. எதற்காக இந்த வாழ்க்கை, எப்படி குடும்ப சூழ்நிலைகள், தொழில் ரீதியாக எல்லா நிலைகளும் இந்த மனிதன் என்ன செய்கிறான்னா கவலை அடைகிறான், பயப்படுறான், கலக்கம் கொள்கிறான். அப்போ quran என்ன சொல்லுது அப்படின்னா, வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு நல்ல உயிரோட்டம். என்ன உயிரோட்டம் அப்படின்னா, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, ஒவ்வொரு உலக வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கை வந்து போராட்டங்களாக தான் இருக்குது. வெற்றி பெற வேண்டும் சொன்னால் போராட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இறைவன் அப்படி சொல்கிறான், இல்லை, வாழ்க்கை என்பது போராட்டம் அல்ல, அது ஒரு நல்ல உயிரோட்டம். ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிங்க. நீங்கள் தவறும் போது உங்களுக்கு சில துன்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பது நான் தான். நிச்சயமாக துன்பத்துடன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பம் என்று இருக்கின்றது என்பது. இன்றைக்கி இரவு பகல் வெயில ஒரு மனிதனுக்கு பிடிக்கல அப்படின்னா வெயிலில் அந்த மனிதன் வாழ்ந்து தான் ஆகணும். அதற்குண்டான பாதுகாப்பை இந்த மனிதன் தேடிக்கிறான். மழை வந்தால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இருந்தாலும் மழைக்குண்டான ஒரு பாதுகாப்பை இந்த மனிதன் தேடிக்கிறான். அப்போ அதே போன்று இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிலைகள், குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம், இன்னும் காற்று காலங்கள், இன்னும் இரவு பகல், இந்த பூ பூமியில் படைக்கப்பட்ட விஷச்சந்துகள் எல்லாவற்றையும் இந்த மனிதன் வந்து பாதுகாத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் தனக்கு வரக்கூடிய அந்த கவலை, கலக்கம், பயம், இதை மனிதன் வந்து பாதுகாத்து வாழ்ந்துக்கிறான். ஆனால் அவனுக்கு வழி தெரியல. உலகத்தில் வாழக்கூடிய மனிதனுடைய ஆலோசனைகள் கேட்குறானே தவிர இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஆலோசனைகளை அவன் கேட்கறது இல்லை. அப்போ இந்த quran சொல்லக்கூடிய அத்தியாயம் மூணில் நூற்றி இருபத்தி மூணு அது ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி காட்டுறது. இன்றைக்கி பெரும்பாலான ம மனிதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு காலகட்டத்தில் நபிமார்கள், அவரை சேர்ந்த தோழர்கள், நபி தோழர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பதுர் என்ற ஒரு இடத்துல அவர் போராட்டம் பண்ணாங்க. அதனால் ஒரு அது ஒரு நிலையாக இருக்கின்றது, ஒரு வரலாறாக இருக்கின்றது. நிச்சயமாக பதுர் என்பது வரலாறு அல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்வில். அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வில். இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்தான் இதை செய்துவிட்டு அது வேதத்தில் அது அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கு என்ற அடிப்படையில் கண்டிப்பாக கிடையாது. இந்த இந்த பதுரை ஒவ்வொரு மனிதனும் கடக்காமல் எந்த ஒரு மனிதனும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அப்போ பதுர் என்பது ஒரு கலக்கம். மனிதனுடைய வாழ்க்கையில் எதையாவது ஒன்று செய்கிறான் அப்படின்னா அவன் என்ன செய்வான், கலக்கத்தெல்லாம் செய்வான். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா பயத்துடன் தான் செய்வான். ஒரு திருமணம் செய்ய போகிறான் அப்படின்னா ஒரு பயத்துடன் தான். திருமணம் செய்ய ஒரு குழந்தை பெற்றுச்சு அப்படின்னா ஒரு பயத்துடன் தான். அதை எப்படி படிக்க வைக்கிறது, அதை எப்படி வாழ்விக்கப்படுறது, அதை எப்படி திருமணம் செய்து கொடுக்கறது, அதோடைய தேவைகளை நம்ம எப்படி கொடுக்கறது என்ற ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கலக்கம் இருக்கும்போது அந்த மனிதன் வந்து ரொம்ப சிறு தொகையில் சிறு தொகைகளை வைத்துக்கொண்டு சிறு தொகையினராக இருக்கும்போது, அதாவது சொல்கிறான், சிறு தொகையினராக இருந்தபோது இறைவன் உங்களுக்கு வெற்றி அளித்தானே அப்படின்னா கலக்கம் எதுவுமே இருக்காது. அவனை தவிர வேறு எதுவுமே நம்ம என்ன செய்ய முடியாது. நிறைய பொருள் இருந்துச்சுன்னு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்காது, இது போனாலும் இன்னொன்று வந்துடும் அப்படின்னு. அப்படி இல்லை, ஒன்றுமில்லாத ஒரு நிலையில் ஒரு மனிதன் இருக்கும்போது ஏராளமான கலக்கங்கள், வாழ்வதற்கு உண்டான ஏராளமான போராட்டங்களை இந்த மனிதன் செய்வான். இறைவன் சொன்னான், அது மிகப்பெரிய ஒரு உயிரோட்டம். உனக்கு எப்போதெல்லாம் ஒரு காரியத்தை செய்யும் போதெல்லாம் பயம் இருக்கின்றதோ, கலக்கம் இருக்கின்றதோ, அதிலிருந்து நீ வெற்றி பெறுகிறாய் என்ற நிலையில தான் அந்த பதுர் என்ற அந்த விஷயத்தை சொல்லப்படுகிறது. அத்தியாயம் மூணுல நூற்றி இருபத்தி மூணு, பதுருவில் நீ கலக்கமான நிலையில், நீங்கள் பயந்து கொண்டிருக்கும் நிலையில, நீங்கள் மிகவும் சக்தி குறைந்தவர்களாக இருந்த நிலையில், சக்தி குறைந்த என்ன, ஆரோக்கியம் அல்ல, என்ன மனதின் தைரியம் நம்மளுக்கு இருக்கிறதுனால ஒரு மனிதன் சக்தி குறைந்தவனாக இருக்கான், பொருளாதாரம் குறைந்தவனாக இருக்கிறான், தேவையில் ரொம்ப குறைபாடுகளாக இருக்கும்போது சில பிரச்சனைகளை சமாளிக்கப்படும் போது இந்த மனிதன் வந்து ரொம்ப கலங்குறான் பார்த்துங்க. அப்போ கலக்கம் ஏற்படும் போது நீங்கள் அல்லாஹ்வுடைய உதவியை நாடுறீங்க, இறைவனுடைய உதவியை நாடுறீங்க. அப்போ அந்த இறைவனுடைய உதவியை நாடும்போது நீங்கள் சிறு தொகையாக இருந்தீங்க, சிறு தொகை வைத்துக் கொண்டு இருந்தீங்க, அதை கொண்டு தான் நீங்கள் வாழணும்னு நிலையில் இருக்கும்போது அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, வியாபாரத்தை ஆரம்பிக்கிறீங்க, அதை கொண்டு ஒரு காரியத்தை செய்யப்படும் போது நீங்கள் உண்மையிலேயே பயந்தீங்க, மிகவும் கலக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க. இருக்கும்போது இறைவன் சொல்கிறான், பதுருவில் கலக்கமான சூழ்நிலையில் நீங்கள் மிகவும் சக்தி குறைந்தவர்களாக இருந்தபோது அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தான். கண்டிப்பாக அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், உதவி உதவி புரியாமல் இருக்கிறேன். இந்த குரானை பின்பற்றினாலும் சரி, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாலும் சரி, கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களா எந்த மதத்தை சார்ந்தவர்களாக மனிதன் என்ற அடிப்படையில் பார்க்கப்படும் போது ஒரு மனிதன் உண்மையிலேயே கலக்கத்திலையும் பயத்திலையும் இருக்கிறான் என்று சொன்னால் அநியாயங்களுக்காக இல்லை, செய்த தவறுக்காக பயமாக இருக்கிறது இல்லை, வாழ்வியல் இதை கடந்து போகணுமே என்று வாழ்ந்த அந்த கலக்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றான். எவ்வளவோ நீங்கள் பார்க்கலாம் வாழ்க்கையில், ஒரு தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை, குடும்பத்தில் ஒரு வெற்றி பெறக்கூடிய நிலை, ஒரு காரியம் நடக்காமல் நின்று போய் தடை ஏற்பட்ட நிலையில கூட அவன் உங்களுக்கு வெற்றி கொடுத்திருக்கானான்னு கண்டிப்பாக வெற்றி புரிந்தான். ஆகவே நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று. அதனால இந்த quran என்பது எப்படி அப்படின்னா, அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு இருக்க தவிர இது முன்னாடி நடந்தது என்ற அடிப்படையில் கண்டிப்பாக கிடையாது. முன்னாடி காலங்காலமாக நடக்குது. இந்த பத்ரு என்பது ஒவ்வொரு நம்பிக்கையாளர்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கு. வாழ்க்கையில் ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு கவலையிலையும் கலக்கத்திலையும் பயத்திலையும் இருக்கும்போது நிச்சயமாக இறைவன் தான் உதவி செய்யிருக்கானே தவிர நம்முடைய அறிவுகள், நம்முடைய ஆற்றல், நம்முடைய திறமை எல்லாமே எவ்வளவுதான் பொருள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு காரியத்தை செய்யறதுக்கே பயமாக இருக்கும். இன்னொரு மனிதர்களை அழைத்து கொண்டிருப்பார்கள். அவர் நினைப்பாங்க இன்னொரு மனிதன் வந்ததுனால. அப்படி அல்ல. நாம் ஒவ்வொரு காரியத்தின் போதும் நம்ம பயந்து கொண்டு கவலையோடு கலக்கத்தோடு நம்ம அதில் ஈடுபடும் போது நிச்சயமாக இறைவன் நமக்கு என்ன செய்யுங்க, உதவி செஞ்சிருக்கான். அதே அதே போன்றுதான் இந்த quran என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோமோ ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் அது நம்மளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் பத்ரு என்பது ஒரு கலக்கம். ஒவ்வொரு கலக்கத்தின் சூழ்நிலைகளும் இறைவனை நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக அவன் நம்மளுக்கு உதவி செய்தே இருக்கின்றான். அவன் உதவி செய்யாமல் நம்ம யாருமே வெற்றி பெறவில்லை, யாருமே இந்த பூமியில இல்லை நிம்மதியாக அமைதியாக வாழவில்லை. கண்டிப்பாக நமக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து உதவி இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நேரமும் கலக்கமும் பயமும் கவலைகளும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தின் மீது வறுமையானால் நாம் நிச்சயமாக இறைவனை உதவி தேடினால் கஞ்சி கண்டிப்பாக இறைவனிடம் வந்து உதவி இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த quran நம்மோடு பேசுகிறது.